வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் புரட்டாதி நட்சத்திரத்தி நட்சத்திர நட்சத்திரத்தில் அக்னியிலே பெண்ணாய் பிறந்து அகிலம் எல்லாம் காத்து ரட்சிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பாஞ்சாலி அம்மன் பாஞ்சாலன் யாகத்திலே பாங்குடன் அவதரித்து திரௌபதி ஜெயந்தி விழா இன்று சிறப்பான முறையில் காலையில் எட்டு மணிக்கு மகா அபிஷேகம், இரவு ஏழு மணிக்கு ஆயிரத்தி எட்டு விளக்கு ஏற்றுதல் பூஜை, ஏழு முப்பது மணிக்கு மகா புத்திரா காமேஷ்டி யாகம், எட்டு மணிக்கு ஊஞ்சல் தாலாட்டு, எட்டேகால் மணிக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்தேறியது. என்றும் ஆன்மீக பணியில் மாந்தாங்கல் மோட்டூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஆறுபடை முருக பக்தர்கள் மாந்தாங்கல் மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இவர்கள் சிறப்பான முறையில் இன்று திரௌபதி ஜெயந்தி விழாவை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். இதில் ஊரில் உள்ள நாட்டாண்மைதாரர், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் புரட்டாதி நட்சத்திரத்தி நட்சத்திர நட்சத்திரத்தில் அக்னியிலே பெண்ணாய் பிறந்து அகிலம் எல்லாம் காத்து ரட்சிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பாஞ்சாலி அம்மன் பாஞ்சாலன் யாகத்திலே பாங்குடன் அவதரித்து திரௌபதி ஜெயந்தி விழா இன்று சிறப்பான முறையில் காலையில் எட்டு மணிக்கு மகா அபிஷேகம், இரவு ஏழு மணிக்கு ஆயிரத்தி எட்டு விளக்கு ஏற்றுதல் பூஜை, ஏழு முப்பது மணிக்கு மகா புத்திரா காமேஷ்டி யாகம், எட்டு மணிக்கு ஊஞ்சல் தாலாட்டு, எட்டேகால் மணிக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்தேறியது. என்றும் ஆன்மீக பணியில் மாந்தாங்கல் மோட்டூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஆறுபடை முருக பக்தர்கள் மாந்தாங்கல் மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இவர்கள் சிறப்பான முறையில் இன்று திரௌபதி ஜெயந்தி விழாவை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். இதில் ஊரில் உள்ள நாட்டாண்மைதாரர், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.